ஓம் சக்தி. ஆலயமும் ஆன்மீகமும். குழந்தை உருவான பிறகுதான் பால் சுரக்கும் தன்மை தாய்க்கு ஏற்படுகிறது. அதுபோல என் ஆலயத்திற்கு வந்தால் ஆன்மீகம் என்ற பால் உங்களிடம் சுரக்க வேண்டும். யார் வாழ்ந்தால் என்ன, யார் கெட்டால் என்ன, நான் மட்டும் நன்றாக வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கக்கூடாது. எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். பூவும் நாரும். பூவோடு சேர்ந்து நாரும் மணம் பெறும் என்பார்கள். பூதான் ஆன்மா, நார்தான் நீ. நீ செய்கின்ற நல்ல செயல்களே உனக்கு புகழை கொடுக்கும். புகழுக்காக அலையாதே, நல்ல செயல்களை செய்து கொண்டே போ. சந்ததியை காப்பாற்றுவேன். எவன் ஒருவன் விடியற்காலை எழுந்து 1008 108 மந்திரம் படித்து மன ஒருமையுடன் 1008 நாட்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வருகிறானோ அவனையும் அவன் சந்ததியையும் காப்பாற்றுவேன். அன்னையின் அருள்வாக்கு. அருள்வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.